தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒன்றான மியான்மர் பகுதியில் அதிபயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் தாய்லாந்தின் தலைநகரான பேங்காங் வரை உணரப்பட்டுள்ளது. பாதிப்புகள் மிக மோசமாக இருக்கும் சூழலில் மீட்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வசதியாக பேங்காங்கில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ள குட்டி நாடுதான் மியான்மர். இந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையே வெறும் 5.41 கோடிதான். அங்கு கடந்த சில காலமாகவே அரசியல் குழப்பம் நிலவி வரும் நிலையில் இராணுவ ஆட்சியே அமலில் இருக்கிறது. அங்குள்ள முக்கிய தலைவர்கள் அனைவரும் ஜெயிலிலும் வீட்டுச் சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற அரசியல் குழப்பங்களால் தவித்து வரும் மியான்மரில் இன்று மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி சுமார் முற்பகல் 11:50 மணி அளவில் முதல் பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. முதலாவது பூகம்பம் 7.7 ரிக்டரில் பதிவானது. இதனால் பொதுமக்கள் அஞ்சி சாலைகளில் தஞ்சம் புகுந்தனர். இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட சற்று நேரத்திலேயே அங்கு 6.4 ரிக்டர் அளவில் மற்றொரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. மியான்மரில் உள்நாட்டு போரால் பேரழிவிற்கு உள்ளான சாகிங் பகுதியில் இந்த நிலநடுக்கத்தின் மையம் இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில்தான் பாதிப்புகள் மிக மோசமாக இருக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இருப்பினும் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும் அந்த பகுதிக்கு செல்ல முறையான சாலை வசதிகள் கூட இல்லை. இதனால் அங்கு பயணம் செய்வது மிகவும் கடினமாக உள்ளது. இதனால் அங்கு பாதிப்பு எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்பது தெளிவாக தெரியவில்லை. மேலும் இந்த பூகம்பம் மியான்மரை மட்டுமின்றி அதன் அண்டை நாடான தாய்லாந்திலும் மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாய்லாந்தின் தலைநகரான பேங்காங்கில் பலத்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. அங்குள்ள பல அடுக்குமாடி கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாகியிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. மீட்பு பணிகள் நடந்து வரும் நிலையில் பாதிப்புகள் மோசமாக இருக்கும் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே மீட்பு பணிகளை துரிதமாக செய்யும் வகையில் தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாங்காங்கில் பொதுவாகவே வானுயர்ந்த கட்டிடங்கள் பல இருக்கும். அதில் பல கட்டிடங்கள் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே அங்கு எமர்ஜென்சி நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து மட்டுமின்றி நிலநடுக்கம் தாக்கிய மியான்மரிலும் எமர்ஜென்சி நிலையை அறிவிப்பதாக அங்குள்ள இராணுவ ஆட்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். மேலும் சர்வதேச சமூகம் தங்களுக்கு உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இந்த நிலநடுக்கத்தால் தாய்லாந்து நாட்டின் பங்குச்சந்தை மூடப்பட்டுள்ளது. ட்ரேடிங் அனைத்தும் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் தலைநகர் பாங்காங் மட்டுமின்றி நாட்டின் பரவலான பகுதிகளில் பூகம்பம் உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. அங்கு அரசு அலுவலகங்களுக்காக கட்டப்பட்டு வந்த 30 மாடி கட்டிடம் நிலநடுக்கத்தால் ஒரே நொடியில் தரைமட்டமானது. கட்டிடம் இடிந்து விழுந்ததில் 43 தொழிலாளர்கள் உள்ளே சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர்களை மீட்கும் பணிகளையும் அந்நாட்டு அரசு துரிதமாக மேற்கொண்டு வருகிறது.